Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கண்ணீரை துடைப்பதற்கு என்னுடைய கரங்கள் எப்பொழுதும் முன் வரும். கண்ணீரை காணாமல் போகக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வில் நான் அற்புதத்தை நிகழ்த்துவேன், அதிசயத்தை நடத்துவேன். யாராலும் சாதிக்க முடியாத விஷயங்களை கூட என்னுடைய பக்தர்கள் சுலபமாக சாதிக்கக்கூடிய அளவிற்கு தகுதியையும் திறமையையும் வளர்த்தும் விடுகின்றேன். எனக்கு எதுவுமே இல்லை என்ற நிலை என்கின்ற ஒன்று என்னுடைய பக்தர்களுடைய வீட்டில் இருக்காது. எந்த ஒரு தேவையும் இருக்காது. என்னுடைய உண்மையான பக்தர்களுடைய எண்ணத்திலும் இல்லத்திலும் தேவை என்ற ஒன்று எப்பொழுதும் இருக்காது. என்ன அப்பா இப்படி சொல்கின்றீர்கள்? என்னுடைய இல்லத்திலும் தேவை இருக்கின்றது, உள்ளத்திலும் தேவை இருக்கின்றது. நான் உண்மையான பக்தியை செலுத்தி தானே வருகின்றேன். இப்படி சொன்னால் எப்படி என்று யோசிக்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறியவாறு முதலில் நினை. என்னுடைய பக்தர்கள் செய்யக்கூடிய தவறு இதுதான். எதுவும் இல்லை என்று மனதிற்குள்ளேயே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருப்பதால் தான் அதுவும் நடக்கவும் செய்கின்றது. உண்மையான பக்தி உன் நெஞ்சத்தில் இருக்குமே ஆனால் எல்லாம் கிடைத்து விட்டது என்று சந்தோஷமாக இருக்க உன்னுடைய மனநிலையை நீ மாற்று. நீ எதுவாக மாறுகின்றாயோ அதுவாகத்தான் உன்னுடைய வாழ்க்கையும் மாறக்கூடியது. எல்லாம் நடந்துவிட்டது, கிடைத்து விட்டது, நம் சாயப்பா நமக்கு செய்து விட்டார் என்று மனதின் எண்ண ஓட்டங்களில் எப்பொழுதும் நேர்மறையாக வைத்திரு. எதிர்மறையான எண்ணங்களோடு எந்நேரமும் இருப்பதால் தான் அதுதான் உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கவும் செய்கின்றது. என் அன்பு குழந்தையே, கண்ணாடியின் முன் நின்று நீ சிரித்து மகிழ்ந்து சந்தோஷமாக இருப்பது போல நீ பாவனை செய்தால் அதுதான் பிரதிபலிக்கவும் செய்யும். நீ துக்கமாக இருப்பது போல இருந்தால் அது அதை தான் வெளிப்படுத்தவும் செய்யும். மனமும் கண்ணாடி போல. நீ எப்படி எதை நினைக்கின்றாயோ அதுதான் வெளிப்படவும் செய்யும். சந்தோஷமாக இருக்கின்றேன், வீட்டில் தேவைகள் என்பது எதுவும் இல்லை, எல்லாம் நிறைந்து வழிகின்றது, தனம் தானியம் என எல்லாம் இருக்கின்றது, நான் சந்தோஷமாக இருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை எனக்கு பிடித்தமாக மாறி இருக்கின்றது என்று உன்னுடைய மனநிலையை நீ மாற்று. அது உன் வாழ்க்கையில் தானாக மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். என்னுடைய உண்மையான பக்தர்கள் பலர் அதை பின்பற்றுகின்றார்கள். சிலர் பின்பற்ற தவறவும் செய்கின்றார்கள். அந்த தவறுகளை சுட்டி காட்டி புரிய வைக்க வேண்டிய விஷயங்களை புரிய வைத்து வழி நடத்தவும் செய்கின்றேன்.
என்னுடைய பொறுப்பிலிருந்து சிறிதும் தவற மாட்டேன். நீ வெற்றி பெறுவதையும் வாழ்க்கையில் சந்தோஷம் அடைவதையும் பார்க்காமல் நான் எங்கும் போக மாட்டேன். உன் பிரச்சனைகள் எல்லாம் இக்கணம் முதல் முடிந்து விட்டது. நான் சொல்வதை பின்பற்று. உன் வாழ்க்கையில் நன்மை வந்து சேரும். ஷீரடியிலிருந்து தினமும் நான் உன்னை பார்க்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு பதிவின் மூலமாக நான் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு வாக்குறுதியையும் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீயும் கேட்டு கேட்டு மகிழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். கேட்பது எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். நீ நினைத்தபடி உன்னுடைய வாழ்க்கை நலமாக மாறும் அதிசயத்தை நான் புரிவேன். நல்லதே நடக்கும்.